கன்னிராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது ராசிக்கு இது நாள் வரை குரு பார்வை என்பது கோச்சாரத்தில் இருந்தது. ராசிக்கு ஆறாம் இடத்தில் இவர்களுக்கு சனி பகவான். கன்னிராசி என்பது மேஷத்துக்கு ஆறாவது ராசியாக வருவதனால் இவர்கள் நல்ல பம்பரமாக கடினமான உடல் உழைப்பை செய்யக்கூடிய நபர்கள். ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு வந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்றாங்களே, இது என்ன நடக்க போகுது? இவர்களுக்கு ஃபஸ்ட்டு குட் நியூஸ் என்னன்னா, ராசியை விட்டு கேது பகவான் வெளியே போகிறார். ஏழாம் இடத்தில் இருந்த ராகு பகவான் ராசிக்கு ஆறாம் வீட்டு. ராசியை பொறுத்தவரை இவர்கள் ராசியாதிபதி புதனுக்கு சனி என்பவர் நட்பு கிரகமாக வருவதனால் பெரிதாக பிரச்சனைகள் கொடுக்க மாட்டார். ஹாய் எவ்ரி ஒன், ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி, இது இப்போ வரப்போகிற இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கிறது. அதற்கு நான்கு நாட்கள் முன்னதாகவே குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இப்போ இந்த ராகு கேது குரு பெயர்ச்சியில் ஒரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ரெண்டுத்தையும் நாம் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ஏன் இதற்கு என்ன காரணம்னா, ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அதாவது இது நாள் வரை மீன ராசியில் இருந்த ராகு பகவான் இனி கும்பராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது நாள் வரை ரிஷபராசியில் இருந்த அந்த குரு பகவான் இனி மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உங்களது ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ராகுவின் மேல் விழுகக்கூடிய இந்த குருவின் பெயர்ச்சியும் என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். கன்னிராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது ராசிக்கு இது நாள் வரை குரு பார்வை என்பது கோச்சாரத்தில் இருந்தது. ராசிக்கு ஆறாம் இடத்தில் இவர்களுக்கு சனி பகவான் அமர்ந்திருந்தார். இப்போ குரு பகவான் ஒன்பதாம் பாவத்தில் இருந்து ராசியை பார்த்ததும் ஆறாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்ததும் கோச்சார ரீதியாக அனுகூலமான ஒரு விஷயமாக எடுத்துக்கொண்டாலும் அனுகூலமான பலன்கள் பெரிதாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கவில்லை. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, எல்லாருமே ஏழாம் பாவத்தில் இருந்த ராகு அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ராசியில் அமர்ந்த கேது தான் இதற்கு மெயின் ப்ராப்ளம். அதாவது இந்த கேது என்பவர் ராசியில் அமர்ந்து என்ன பண்ணி விட்டார்னா, டோட்டலாக இவர்களை அப்படியே சுருக்கி விட்டார்.
கன்னிராசிக்காரர்கள் பொதுவாகவே ராசியாதிபதி புதன் அப்படிங்கிறதுனால நல்ல கணிதம் செய்யக்கூடிய நபர்கள். இந்த கன்னிராசி என்பது மேஷத்துக்கு ஆறாவது ராசியாக வருவதனால் இவர்கள் நல்ல பம்பரமாக கடினமான உடல் உழைப்பை செய்யக்கூடிய நபர்கள். ஆனால் ஒரு விதத்தில் ஒரு மூட் அவுட் ஆன மாதிரி ஆயிட்டாங்க. அதாவது ஒரு நபரை ஒரு ரூம்குள்ளே போட்டு பூட்டிட்டு நம்ம வாட்டு போயிட்டோம்னா அந்த நபருடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு விதத்தில் பார்த்தா மனதளவில் ஏதோ பாதிக்கப்பட்டது போல் ஒரு விஷயத்தை இந்த கன்னிராசிக்காரர்கள் அனுபவித்தார்கள். நிறைய பேர் வந்து இந்த psychological doctors, mind depression, mental problems அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இவர்களுக்கு கவுன்சிலிங் எல்லாம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போ ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு வந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது என்ன நடக்க போகுது? இவர்களுக்கு ஃபஸ்ட்டு குட் நியூஸ் என்னன்னா, ராசியை விட்டு கேது பகவான் வெளியே போகிறார். ஏழாம் இடத்தில் இருந்த ராகு பகவான் ராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு வருகிறார். இப்போ ராசியை விட்டு கேது பகவான் வெளியே போயிட்டாருனாவே இவங்க ஒரு நார்மல் மைண்டுக்கு, நார்மல் ஸ்டேட்டுக்கு வந்து விடுவார்கள். அதாவது இதனால் வரை எதையோ இழந்தது போல், பறி கொடுத்தது போல் இருந்த இந்த கன்னிராசி நபர்களுக்கு இனி ஒரு யதார்த்தமான ஒரு டிராவல், அதாவது இன்றைய காலகட்டத்தில் மைனஸ் இல்லை அப்படிங்கிறத ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக கன்னிராசிக்காரர்கள் எடுத்துக்கலாம். சார், ஏழில் வரக்கூடிய சனி கண்டச்சனி தானே சார், அது பிரச்சனைகளை நமக்கு கொடுக்குமே சார் அப்படின்னா, கன்னிராசியை பொறுத்தவரை இவர்கள் ராசியாதிபதி புதனுக்கு சனி என்பவர் நட்பு கிரகமாக வருவதனால் பெரிதாக பிரச்சனைகள் கொடுக்க மாட்டார். இப்போ சனி வந்து நம்மளுடைய ராசியை பார்க்கும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்களுக்கு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி லெத்தார்ஜிக்காக இருக்க வேண்டியது வரும். சார், லெத்தார்ஜிக்குன்னா புரியல சார், கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்க வேண்டியது வரும். நான் அப்படி ஒரு வார்த்தையை உபயோகிக்க வேணாமேங்கிறதுனால டீசெண்டாக இங்கிலீஷில் சொன்னேன். இப்போ என்ன பண்ணணும்னா, நாமாகவே நமது விஷயங்களை தள்ளி போடக்கூடாது. வேகமாக எந்திரிக்கிறது, சுறுசுறுப்பாக போகிறது, வேலை இருக்குது வேலை இல்லை, வேலை இல்லைன்னா பத்து மணி வரைக்கும் தூங்கலான்னு தூங்கக்கூடாது. ஒரு வாக்கிங் போகிறது, ஒரு ஃபிட்னஸ் இருக்கிறது, ஒரு அலர்ட்டாக இருக்கிறது போன்று விஷயங்களை நாமாகவே தள்ளி போடாமல் வேகமாக எப்பொழுதும் போல் இயங்கினால் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி நமக்கு பெரிதாக பாதிப்புகளை கொடுக்காது. இப்போ நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஆறாம் பாவத்தில் ராகு பகவான் வருவது. அப்போது இது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். இது நாள் வரை இழந்த விஷயங்களை, தொலைத்த விஷயங்களை மீண்டும் பெறுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக வருகிறது. ஆறாம் பாவம் அப்படிங்கிறது நோய், எதிரி, கடன் ஸ்தானம் தானே சார், என்ன சார் இப்படி சொல்றீங்களே, நீங்கள் நல்லா யோசிக்கிறீங்களா அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஆறாம் பாவம் என்பது பத்தாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவமாகவும் ஒன்பதாம் பாவத்துக்கு பத்தாம் பாவமாகவும் வருது. அப்படின்னா ஜீவனத்துக்கு பாக்கியமாகவும் பாக்கியத்துக்கு ஜீவனமாகவும் வருகிறது. சார் இப்படிலாம் சொன்னால் என்ன சார் புரியும்? ஒரே வார்த்தையில் சொன்னால் ஆறாம் பாவத்தில் வரக்கூடிய ராகு பகவான் அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். அவர் தனியா ஒரு ராகு பகவானா இல்லை. இப்போ தனியா ஒரு ராகு பகவானா அவர் இருக்கும் பொழுது அவருக்கு சில நெகட்டிவ் குவாலிட்டிஸும் இருக்கு. ஆனால் இங்கு அவர் குரு என்ற கிரகத்தால் பார்க்கப்படுவதனால் பூரணமாக சுபத்துவம். இந்த ராகுங்கிறது ஒரு இருள் கிரகம், குருவின் வெளிச்சம் அதன் மேல் படுவதனால் it will become a pure beneficial planet. இப்போ நிறைய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்துவார். பத்தாம் பாவத்தில் குரு வந்தால் ஒரு பதவி போகும்னு சொல்றாங்களே சார், ஒரு பதவி போகும். ஆனால் ஒரு பதவி போனால்தான் அடுத்த உயர் பதவி என்பது நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு வாய்ப்புகள் கிடைக்குமா? ராசியில இருந்த கேது பகவான் வெளில போயிட்டாரா? பத்தாம் பாவத்தில் குரு வந்தாலும் நமக்கு புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவாரா? அப்போ ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பூரணமாக ஆக்டிவேட் ஆகிவிடுவார். பத்தில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பதனால் தனம், குடும்பம், வாக்கு இந்த மூன்று விஷயங்களும் நமக்கு பூரணத்துவம் அடைகிறது. நாலாம் பாவத்தை பார்ப்பதனால் வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து, மாத்துர்ஸ்தானம் போன்ற விஷயங்களில் அனுகூலமான பலன். ஒரு ஃபேஸ் லிஃப்ட், அதாவது ரெண்டு மாடி கட்டினேன், மூணாவது மாடி கட்டாமல் பாதியில் நிற்கிது, இடம் வாங்கினேன், அப்ரூவல் கிடைக்கல, இப்படியெல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு அனுகூலமான பலன். ஆறாம் இடத்தில் ராகு முதலில் குருவின் நட்சத்திரத்தில் வரும் பொழுது உங்களது இடம் மற்றும் லைஃப் பார்ட்னர் மற்றும் வியாபார கூட்டாளிகள் மூலம் நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படும். பிறகு ராகு சொந்த நட்சத்திரத்தில் வரும் பொழுது பூரணமாக புதிய வாய்ப்புகளும், பிறகு ராகு என்பவர் செவ்வாயின் நட்சத்திரத்தில் வரும் பொழுது செவ்வாய் என்பவர் இங்கு வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதியாக வருவதனால் நிறைய வெற்றிகள், வாய்ப்புகள், இனி முயற்சிகள் மூலம் பலன் கிடைக்கும். ஸோ இந்த ஆறாம் இடத்து ராகு உங்களுக்கு பெரிய ப்ளஸ். இந்த பக்கம் பன்னெண்டாம் இடத்தில் கேது முதலில் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள், அது வந்து ஒரு பில்லு கட்டுறதாக இருக்கலாம், ஒரு டேக்ஸ் கட்டுறதாக இருக்கலாம், அப்பாவின் உடல் நிலையாக கூட இருக்கலாம், கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பிறகு கேது பகவான் சுக்கிரனின் நட்சத்திரமான பூரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு சுக்கிரன் என்பவர் இரண்டு ஒன்பது வீடுகளுக்கு அதிபதியாக வருவதனால் நிறைய லக்ஸுரி, கம்ஃபர்ட், பாக்கியம், தனம், குடும்பம், வாக்கு இவை அனைத்தும் உங்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டு பயணம், இளைய கலத்திரத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட கலத்திரம் என்பது ஏற்படும். பிறகு கேது பகவான் சொந்த நட்சத்திரமான மகத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவு, ஒரு ப்ளஸ், ஒரு அனுகூலம் என்பது ஏற்படும். வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளணும். அதாவது வெளிநாட்டில் போய் படிக்க போகிறேன், அந்த சர்டிஃபிகேட் எடுபடுமா? நம்ம சர்டிஃபிகேட் அங்கே ஒத்துக்கிறாங்களா? லீகல் டேர்ம்ஸ் எப்படி இருக்குது? இதை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இதை மட்டும் பார்த்துக்கிட்டால் போதும். இரவு நேரத்தில் நீங்கள் அதிகம் உங்களை குழப்பிக் கொள்ளக்கூடாது, அதிகம் டென்ஷன் ஆகி கொள்ளக்கூடாது. பரிகாரம் என்று வரும் பொழுது ஏதாவது ஒரு திங்கட்கிழமையில் நீங்கள் நவக்கிரகங்களில் கேது ஸ்தலம்னு சொல்லக்கூடிய கீழப்பெரும்பள்ளம் சென்று நீங்கள் கேது பகவானுக்கு யமகண்டத்தில் அர்ச்சனை, அபிஷேகம், அன்னதானம் செய்வது, பிள்ளையார் வழிபாடு செய்வது, அதாவது மனித தலை இல்லாத தெய்வங்கள் ஆஞ்சநேயர், நரசிம்மர் வழிபாடு, இவை அனைத்தையும் சனிக்கிழமைகளில் செய்யும் பொழுது கண்டிப்பாக மேலும் அனுகூலமான பலன்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ராகு பயிற்சி என்பது கன்னி ராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது என்று சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த வாய்ப்பை நல்ல விதத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். Thank you friends.